ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இஞ்சியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை தனியாக அறிமுகப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இந்தியர்கள் இந்த இஞ்சியை ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. சமையலில் இல்லை அப்படின்னா காலையில் குடிக்கிற டீயில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இந்த இஞ்சியில் நம்ம உடலுக்கும் அழகுக்கும் கிடைக்கிற நன்மைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஏன் அப்படின்னா இஞ்சியில் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய பேர் பயன்படுத்துகிற இந்த இஞ்சியை தவறான முறையில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது என்னன்னா இஞ்சியை தோலோடு பயன்படுத்துவதாங்க. இந்த இஞ்சியை தோலோடு பயன்படுத்தலாமா, இல்லை இந்த இஞ்சியினால் நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இஞ்சியை தோலோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு ஆபத்து அப்படிங்கிறது ஆரோக்கிய நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்கங்க. இந்த இஞ்சி பூமிக்கு அடியில் விளையுதுங்க. பூச்சிகளோ கிருமிகளோ இஞ்சியில் உள்ள இஞ்சிக்கு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த தோல் வந்து அது காப்பாற்றுது, உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு. அப்போ எத்தனையோ கிருமிகள் இஞ்சியோட தோலில் இருக்கும். அதனால் இந்த தோலில் விஷ பதார்த்தங்கள் வந்து நிறைய இருக்கும். இஞ்சியை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை முறை தான் வந்து நீங்கள் கழுவினாலும் கூட அது போகாதுங்க. அந்த கிருமிகள்லாம் வந்து பூச்சி அதெல்லாம் போகாது. ஒருவேளை நீங்கள் தோலோடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால தான் தோலை எடுத்துட்டு இஞ்சியை பயன்படுத்தணுங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்கிறதுனால சோர்வு சோம்பலாக இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உணவில் கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுங்க, அது உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். அதே மாதிரி அஜீரண பிரச்சனையே வரவிடாதுங்க. யாருக்கெல்லாம் இர்ரெகுலர் பீரியட்ஸு வந்து இருக்குதோ அவங்க வந்து இந்த இஞ்சியை வந்து டெய்லியும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர ஆரம்பிக்கும். அதனால் வரக்கூடிய வலிகளுமே வந்து உங்களுக்கு போயிருங்க. இந்த இஞ்சியை ரெகுலராக எடுத்துக்கிடும் போது கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறையுது. அதனால் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராதுங்க. தொண்டை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த இஞ்சி சாறு ரொம்பவே நல்லது. வாய் துர்நாற்றம் இருக்கிறவங்க கொஞ்சம் இஞ்சி துண்டை எடுத்து வாயில் போட்டு மென்னாலே போதுங்க, வாய் துர்நாற்றம் போயிடும். அதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு இஞ்சி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட ஞாபக சக்தி வந்து அதிகமாகுது. முக்கியமாக குடலை சுத்தப்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் பாதுகாக்குதுங்க. ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக இஞ்சி சாறு கலந்து குடித்தோம் அப்படின்னா எந்த விதமான நோயுமே வராதுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எலும்புகள் மூட்டுகளினால் கஷ்டப்படுறவங்க கொஞ்சம் இஞ்சியோட வெல்லத்தையும் சேர்த்து வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வலிகள் எல்லாமே வந்து மாயமாக மறைஞ்சு போயிடும். ஆனால் இஞ்சி எப்போதும் அளவோடு தாங்க எடுத்துக்கிடணும். இஞ்சி அளவோடு எடுத்தால் தான் ஆரோக்கியம், அளவுக்கு மீறினால் ஆபத்துங்க அப்படின்னு ஆயுர்வேதத்தில் வந்து சொல்கிறாங்க. இஞ்சி நல்லது தானே அப்படின்னு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேறு விதமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்துருங்க. நம்ம சாப்பிட்ட உணவு ஜீரணமாகி மலம் வழியாக மலமாக மாறுது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இஞ்சி நம்மளுடைய ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அதனால் மலம் உங்களுக்கு குடலில் இருந்து வேகமாக வெளியேற்றப்படுதுங்க.
கர்ப்பிணி பெண்கள் இஞ்சி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. 10 கிராம் அளவு தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு மீறினீங்க அப்படின்னா கர்ப்பம் கலையிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கர்ப்பிணி பெண்கள் இஞ்சி அதிகமாக எடுத்துக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி அசிடிட்டி பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க இஞ்சி அளவோடு தான் எடுத்துக்கிடணும். ஒரு மருந்து மாதிரி தாங்க எடுத்துக்கிடணும். இஞ்சி அதிகமாக எடுத்துக்கிடும் போது நெஞ்செரிச்சல் ஏற்படும். இஞ்சி நம்ம வயிற்றுல அதிகமான ஆசிட்டை வந்து ரிஃப்ளெக்ஸ் வந்து பண்ணும். அதனால் வந்து பிபினால் வந்து கஷ்டப்படுறவங்க இந்த இஞ்சியை வந்து அளவோடு தான் வந்து எடுத்துக்கிடணும். நார்மலாக இஞ்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரத்த ஓட்டத்தை வந்து நார்மலாக வச்சுக்கிடும். லோ பிபி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப டேஞ்சருங்க. முடி உதிர்வை தடுக்கிறதுக்கும் இஞ்சி அளவோடு தான் வந்து பயன்படுத்தணும். குளிர்காலத்தில் இஞ்சியை வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடலாம். ஆனால் வெயில் காலத்தில் இஞ்சியை அளவோடு தான் வந்து எடுத்துக்கிடணும். இஞ்சி வந்து சூட்டை வந்து அதிகப்படுத்தும். அதனால் வியர்வை வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். மற்றபடி வந்து இஞ்சி வந்து ரொம்பவே உடலுக்கு நல்லது. இஞ்சி எடுத்துக்கிறதுனால எந்த ஒரு ஆபத்தும் எல்லாம் கிடையாது. ஆனால் அளவோடு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.